வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ட்ரம்பின் வரி விதிப்புகளால் ஜெர்மனிக்கு கடும் பாதிப்பு. உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ உதவி ஜெர்மனி அறிவிப்பு. france நாட்டை விட்டு வெளியேறிய டெலிகிராம் CEO அனுமதி வழங்கிய நீதிமன்றம். அமெரிக்க எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ள பாரிய போர்க்கப்பல். மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் பிரித்தானிய மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தனது வரி விதிப்புகள் மூலம் உலகையே கதிகலங்க செய்து கொண்டிருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப். கனடா, மெக்சிகோ, பிரித்தானியா முதலான நாடுகள் ட்ரம்பின் வரி விதிப்பால் பரபரப்பாகி வரும் நிலையில் தற்போது ஜெர்மனியிலும் ட்ரம்பின் வரி விதிப்புகள் குறித்து செய்திகள் கவனம் ஈர்த்து வருகின்றன. ட்ரம்பின் வரி விதிப்புகளால் german பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என ஜெர்மனியின் மத்திய வங்கியின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு அமெரிக்கா வரிகள் விதிக்குமானால் அது ஜெர்மனியில் மீண்டும் ஒரு பொருளாதார மந்த நிலைக்கு வழிவகுக்கும் என்கின்றார் ஜெர்மனிய மத்திய வங்கியின் தலைவரான நாகல். ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகளாக german பொருளாதாரம் வீழ்ச்சியை சந்தித்து வரும் நிலையில் தற்போது வரிகளும் விதிக்கப்படுமானால் இந்த ஆண்டிலும் ஜெர்மனியின் பொருளாதாரம் மந்த நிலை ஏற்படும் என்று கூறியுள்ளார் நாகல். உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ உதவி வழங்குவதாக german அறிவித்துள்ளது. ஜெர்மனி 2025ஆம் ஆண்டில் உக்ரைனுக்கு மேலும் 3 பில்லியன் யூரோ உதவி வழங்க உள்ளதாக அந்த நாட்டின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அனலேனா பெர்போக் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் மொத்த உதவி 7 பில்லியன் யூரோவாக உயர்ந்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பு முதலீட்டுகளுடன் உக்ரைனுக்கு கூடுதல் 3 பில்லியன் யூரோ வழங்குவது முக்கியம் என்று அமைச்சர் பேர்போக் தெரிவித்துள்ளார். மேலும் ஜெர்மனியின் அரசியலமைப்பை மாற்றுவதற்கான திட்டமும் உள்ளது. இது தேசிய கடன்களை அதிகரிக்கவும் பாதுகாப்புத்துறைக்கு கூடுதல் நிதி வழங்கவும் உதவும். ஜெர்மனி 2025 முதல் அரையாண்டில் பாதுகாப்பு அமைப்புகள், டாங்கிகள் மற்றும் ஹவிட்சர் ஆகியவை அடங்கிய பாரிய இராணுவ உதவி திட்டங்களை வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெலிகிராம் செயலியின் தலைமை நிர்வாக அதிகாரி பவேல் த்ரோ france நாட்டை விட்டு வெளியேற விதிக்கப்பட்டிருந்த தடை தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத செயல்களுக்கு டெலிகிராம் துணை போனதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் த்ரோ பிரான்சில் கைது செய்யப்பட்டார். டெலிகிராம் மூலம் சட்டவிரோத செயல்கள் நடப்பது, குற்றவியல் நடவடிக்கைகளை கண்காணிக்க தவறியது, பயனர்களின் தரவுகளை அரசிடமிருந்து மறைத்து பாதுகாத்தது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் france அரசு அவரை கைது செய்தது. பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டாலும் நாட்டை விட்டு வெளியேற அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. தற்போது அவர் பிரான்சை விட்டு வெளியேறிவிட்டதை அந்நாட்டு ஊடகங்கள் உறுதி செய்துள்ளன.
மார்ச் 15ஆம் தேதி அதிகாரிகளின் அனுமதியுடன் பிரான்சிலிருந்து துபாய் சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில வாரங்களுக்கு பிரான்சை விட்டு வெளியேறலாம் என துரோஃபின் வழக்கை விசாரிக்கும் நீதிபதி அனுமதி அளித்ததாக கூறப்படுகின்றது. அரசுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்த டெலிகிராமில் சில மாற்றங்களை துரோஃப் மேற்கொண்டார். இதன் விளைவாக தற்போது அவர் பிரான்சை விட்டு வெளியேற அனுமதி கிடைத்துள்ளது. அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயை கைப்பற்றுவேன் என கூறி வருகின்றார். அதே நேரம் அமெரிக்க படைகள் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்களை எதிர்த்து போராடி வருகின்றனர். இந்நிலையில் பல ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடிய கப்பல் அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்குடன் ட்ரம்பின் உத்தரவின் பேரில் இந்த கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நடந்த போரில் இந்த கப்பல் 9 மாதங்கள் இயங்கியமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய உக்ரைன் போர் மூன்றாம் உலக போராக வெடிக்கும் பட்சத்தில் பிரித்தானிய பொதுமக்கள் இராணுவத்தில் சேர வேண்டியிருக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானில் போராடி வரும் நாடாளுமன்ற உறுப்பினரான மேக் மார்டின் என்பவர் உக்ரைன் போர் இப்போதைக்கு முடிவுக்கு வரப்போவதில்லை என தெரிவித்துள்ளார். ஆகவே பிரித்தானியாவும் ரஷ்யாவுடனான போரில் தலையிட வேண்டி வருமானால் பிரித்தானிய பொதுமக்கள் இராணுவத்தில் சேர வேண்டியிருக்கும், வேறு வழியில்லை என்று கூறியுள்ளார் மார்டின். பிரித்தானிய இராணுவத்தில் கடற்படை, விமானப்படை உட்பட மொத்தம் 1,38,000 பேர் தான் உள்ளார்கள். அதில் 75,000 பேர் மட்டுமே தரைப்படையில் உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.